Episode 7. யாருன்னே தெரியல, ஏதோ ஒரு பையன் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து ரேட் என்னன்னு கேட்டான் தெரியுமா?
ஓ அப்படியா? நான் வேற ஏதோ நினைச்சேன்.
என்ன கண்ணா நீ, உனக்கு சொந்தமான என்ன ஒருத்தன் இப்படி கேட்டுட்டான்னு சொல்ற? ஒரு ரியாக்ஷன் இவ்வளவுதானா? உனக்கு கோபம் வரலையா? வளர்மதி ஆதங்கத்துடன் கேட்டாள்.
இல்லடி, நீ தான் தைரியமானவளாச்சே, ரெண்டு போடுறது தானே.
பார்க்க சின்ன பையன் மாதிரி இருந்தான், அதான் நல்லா திட்டி விட்டுட்டேன். ச்சே, ஒரு அழகான பொண்ணு ரோட்ல போக கூடாதுன்றானுங்க.
சரி, நீ பேசுறத அப்பா அம்மா கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு தைரியமா பேசுற.
மாடியில இருக்கேன்.
ஓ சரி சரி. ஆமா, யாரும் அழகான பொண்ணுன்னு சொன்னியே, யார் அது?
என்ன கிண்டலா? என்ன பார்த்தா அழகான பொண்ணு மாதிரி தெரியலையா?
சரிதான், நான் பார்க்காத அழகா
என்று பேசியபடியே எட்டி பார்த்த கண்ணன்,
இரு, நானும் மாடிக்கு வரேன்
என அப்படியே ஆபீஸ் கால் பேசுவது போல பாவலா காட்டிக்கொண்டு மாடிக்கு போனான். நீ பார்க்காத அழகு இங்க இல்லப்பா. ஆமா, இன்னைக்கு ஆபீஸ்ல எப்படி இருந்துச்சு? சங்கீதா சிரிப்புடன் கேட்டாள்.
ஓடி இவள உன்னை என்ன பண்றேன் பாரு. ச்சே, ஜஸ்ட் மிஸ். அந்த சேகர் ஒரு பேக்குங்கிறதுனால தப்பிச்சோம். அதுவும் இல்லாம நம்ம ஆபீஸ்ல கேமரா இல்லை. அந்த தைரியம் தானே. வந்து ஒரு வழி பண்ணிட்டேன்.
தைரியம்னு சொல்றதை விட செம்ம மூடாயிடுச்சுன்னு வேணா சொல்லலாம் கண்ணா. ஆமா, சார் மட்டும் ரொம்ப யோக்கியமா? அன்னைக்கு ஒரு நாள் என்னெல்லாம் பண்ண என்னை கூட்டிட்டு போய். உன்னாலதான் நான் பால் மாடு மாதிரி ஆயிட்டே இருக்கேன். சி போடா.
உனக்கு எப்படியோ அப்படித்தான் எனக்கும். இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சின்ன வயசுல மாலதின்னு ஒருத்தி இருந்தா.
வாய் தவறி ஏதோ பேசிவிட்டு நாக்கை கடித்து கொண்டான் கண்ணன். வாட், மாலதியா? யாரு கண்ணன் அது? ஓ வைஃப் பேரு வளர்மதி தானே? யார் அந்த மாலதி? தலையில் அடித்து கொண்டான்.
அது வாய் தைரியம் வந்துருச்சு. சரி சரி, நீ கீழே போ, வீட்டுல தேட போறாங்க.
கண்ணன், அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்னு கேட்கணும் என சங்கீதா தயக்கத்துடன் கேட்டாள்.
பணம் தானே, நாளைக்கு நானே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன்.
அது இல்ல கண்ணா, இது வேற ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
அது வந்து, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? சங்கீதா கேட்டதும் கண்ணனின் முகம் வில்லத்தனமாக மாறியது. அவனுக்கு பின் வில்லனின் பீஜியம் ஒன்றும் கேட்டது. கண்ணன் பல இலையில் சாப்பிட்டிருக்கிறான். ஆனால் கல்யாணம் செய்து கொள்ள அவனுக்கு விருப்பம் இருந்ததில்லை. கட்டில் சுகத்துடன் நிறுத்தி கொள்ள விரும்புபவன். அதிலும் தனக்கு விசித்திரமான சுகத்தை கொடுக்கும் பெண்களை விரும்பி வைத்துக் கொள்வான். அதுபோலதான் சங்கீதாவும். கண்ணா இருக்கியா? ஏதாச்சும் பேசு.
என்ன சங்கீதா திடீர்னு இந்த பேச்சு?
இல்ல கண்ணா, உன் கூடவே இருக்க எனக்கு ஆசையா இருக்கு.
உன்னோட எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க ஏன்? நாம யாருக்கும் தெரியாம தனியா குடும்பம் நடத்தலாம். எனக்கு அது போதும். அவளுக்குள் கண்ணன் மீது கொஞ்சம் காதலும் இருந்தது.
எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிறது உனக்கே தெரியும். நீ சொல்றத பத்தி தான் நான் கொஞ்சம் யோசிக்கணும். நான் அப்புறமா இது சம்பந்தமா பேசுறேன்.
ம், சரி, நல்லா யோசி. ஆனா நல்ல பதிலா சொல்லு. உம்மா, பாய். சங்கீதா காலை கட் செய்துவிட கண்ணன் ஆழ்ந்த யோசனையுடன் போனை கட் செய்துவிட்ட நேரம் வேறு ஒரு பெண்ணின் எண்ணிலிருந்து அவனுக்கு மெசேஜ்கள் வர தொடங்கின. அதை பொருட்படுத்தாமல் கீழே இறங்கி சென்றவனை வளர்மதி, வந்தது வராததுமா கால் பேச போயாச்சா? குளிச்சுட்டு போயிருந்தா வந்து சாப்பிட்டுருக்கலாம்ல, போங்க முதல்ல குளிச்சுட்டு வாங்க என்றவள் குழந்தையை உறங்க வைக்க சென்றாள்.
குழந்தை சாப்பிட்டானா?
ம், ஆச்சு ஆச்சு என்றபடி குழந்தையுடன் உள்ளே சென்றாள் வளர்மதி. அதன் பின் கண்ணன் குளிக்க சென்றான். அதே நேரம் சங்கீதாவின் தெருவில் ஒரு RX 100 பைக்குடன் நின்று கொண்டு மாடியில் போனை யூஸ் செய்து கொண்டிருக்கும் சங்கீதாவை நோட்டமிட்டு கொண்டிருந்தார்கள் அஜயும் காத்தாடியும்.
மச்சான் அங்க பாரு, அவ யாரு கூடயோ கடலை போட்டுன்னு இருக்கா.
காத்தாடி சங்கீதாவை பார்த்தபடி அஜயிடம் கிசுகிசுத்தான். சிகரெட்டை புகைத்துக் கொண்டிருந்த அஜய்,
வேற யாருக்கிட்ட பேசுவா? எல்லாம் அந்த படகுல வச்சு செஞ்சானே அவனாதான் இருக்கும். இவனுக்கு என்ன பேச்சு பேசினான்ல மச்சான்.
என்றான் அஜய்.
என்ன பேசாம நீ பாட்டுக்கு போய் ரேட் என்னன்னு கேக்குற? எனக்கே பதறிடுச்சு. நல்ல வேளை கேஸ் ஆகல. இந்நேரம் ஸ்டேஷன்ல உட்காந்துருப்போம் போடா.
என்றான் அஜயின் சிகரெட்டை வாங்கி பிடித்த காத்தாடி.
இது ஒரு ஐட்டமா இருப்பாருன்னு சந்தேகமா இருந்துச்சுடா. அதான் சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த ஆளு மட்டும்தான் மெயின்டைன் பண்றான் போல. ஃப்ரெஷ் பீஸ் தான். ஆனா என்ன, நம்ம மிரட்டல் வீட்டுக்கெல்லாம் பயப்படுவாளா இல்ல போலீஸ் கிட்ட போய் நிப்பாளான்னு தெரியல. ஆளு அதெல்லாம் பண்ணா மாட்டிப்பால. ஆமா, ஆனா அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு தெரியலையே. அப்படி இருந்தா இவளை நல்லா பிளாக்மெயில் பண்ணலாம். அவனை ஃபாலோ பண்ணணும். அத்தை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன். நாள்ல இருந்து அவனை ஃபாலோ பண்ணி ஃபுல் டீட்டெயில் எடுக்கிறேன். சரி சரி வா போலாம், குளிருது.
என்றான் காத்தாடி. மாடியில் அப்படியும் இப்படியும் நடந்து கொண்டிருந்த சங்கீதாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவன் வண்டியில் ஏறி அமர அவன் பின்னரே காத்தாடியும் ஏறி அமர்ந்தான். அப்போது அஜய்க்கு ஒரு யோசனை வந்தது. உடனே வண்டியை ஸ்டார்ட் செய்து நன்றாக முறுக்கினான். அந்த RX 100 சத்தம் பெரிதாக கேட்டது. சங்கீதாவிற்கும் அது கேட்டது. ஆனால் அவள் அதை பொருட்படுத்தாமல் போனை நோண்டிக் கொண்டு அப்படியும் இப்படியும் நடந்து வந்தாள். அஜயின் செயல் அங்கிருந்த அனைவரையும் ஈர்த்தது. காத்தாடிக்கோ அஜயின் செயல் புரியவில்லை.
மச்சான் என்னடா பண்ற, போடா.
ஆனால் அஜய் சங்கீதாவையே பார்த்து கொண்டிருந்தான். நன்றாக பைக்கை திருகினான். அப்போது சங்கீதா சத்தத்தை கேட்டு அங்கு பார்க்க லேசாக சிரித்தவன் அவளை பார்த்து கொண்டே அங்கிருந்து கிளம்பினான். சங்கீதா தெருவில் தொலைவில் தெரியும் இருவரையும் பார்த்தாள். எங்கோ பார்த்தது போல இருந்தது. ஆனால் நினைவு வரவில்லை. அவளுக்கு தெரியவில்லை அந்த அஜயால் அவள் பலவிதமான இம்சைகளை அனுபவிக்கப் போகிறாள் என்று. மறுபுறம் வீட்டில் குளித்துக் கொண்டிருந்த கண்ணன் சோப் தீர்ந்து போய்விட்டது என வளர்மதியை அழைத்தான்.
வளர், சீக்கிரம் வா.
அவள் சோப்புடன் வந்ததும் அவள் கையை பிடித்து உள்ளே இழுத்தான். என்னங்க விடுங்க. வளர்மதி சினுங்கினாள்.
நீ வா சொல்றேன்.
கண்ணன் வளர்மதியை இழுத்து ஷவரில் நனைய வைத்தான். அவள் நனைந்தபடி கண்ணனை பார்த்தாள். கண்ணன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தண்ணீரில் அவளது ஆடை நனைய நனைய அவளது அழகுகள் வெளிப்பட தொடங்கின. கண்ணன் பொறுக்க முடியாமல் அவளது மார்பில் முகத்தை புதைத்து கொண்டான். அவளை கட்டி பிடித்து வருடத் தொடங்கினான். இவனது தீண்டலில் அவளது உணர்ச்சிகளும் பெருக்கெடுக்க தொடங்கின. இவன் அவளது ஆடையை ஒவ்வொன்றாக களைய அவளது வெட்கமும் காணாமல் போகத் தொடங்கியது. வெட்கம் மறைந்த பிறகு அவளே இழுத்து அவனுக்கு முத்தமிடத் தொடங்கினாள். இருவரும் ஷவரில் நனைந்தபடியே அன்றைய நாளை இன்பமயமாக மாற்றினார்கள்.